Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக ஆன்மீக தாள்களை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்களை பார்க்க போகிறோங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய ஆறாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து சித்திரையுடைய இருபத்தி மூணாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை சாதாரணமான செவ்வாய்க்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு செவ்வாய்க்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளை நாள் முக்கியமான எச்சரிக்கையான செவ்வாய்க்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய செவ்வாய்க்கிழமை சித்திரை மாதத்தில் வந்திருக்கு. ஆக்சுவலி வாரத்தில் ஏழு நாட்களில் இரண்டு நாட்கள் மட்டும் மிக மிக முக்கியமான நாட்கள். அதில் ஒன்று செவ்வாய்க்கிழமை, இன்னொன்று வெள்ளிக்கிழமை. இந்த ரெண்டு நாட்கள் மட்டும் நாம் எது செய்தாலும் செய்யாமல் இருந்தாலும் தெய்வ வழிபாடு கண்டிப்பாக செய்யணும். ஏன்னா இந்த ரெண்டு நாளுமே தெய்வத்துடைய அருள் பெறுவதற்கு உகந்த கிழமையாக வந்திருக்கு. இந்த ரெண்டு நாளில் சக்தி அதிகமாக இருக்கிறதுனால இந்த ரெண்டு நாளில் வந்து கண்டிப்பாக வந்து சில பூஜை புனஸ்காரங்கள் செய்யணும். அதில் ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய கிழமை வந்து ஒவ்வொரு சிறப்பு கொண்டிருக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஆடி மாதம்னு எடுத்துக்கிட்டால் ஆடி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையும் ஆடி செவ்வாயும் ரொம்ப விசேஷம். அதை தொடர்ந்து தையை எடுத்துக்கிட்டால் தையில் வரக்கூடிய செவ்வாய் வெள்ளியும் ரொம்ப விசேஷம். அதுக்கு அடுத்தபடியாக ரொம்ப விசேஷமான மாதமாக சித்திரை மாதம் கருதப்படுது. சித்திரையில் வரக்கூடிய வெள்ளியும் செவ்வாயும் ரொம்ப சிறப்பானது. அதில் நாளை நாள் சித்திரையுடைய செவ்வாய்க்கிழமையானது வந்திருக்கு. ஸோ இந்த ஸ்பெஷல் நாளில் ஸ்பெஷலான பூஜைகள் செய்வது ஒரு பக்கம் சிறப்பு என்றால் இன்னொரு பக்கம் பரிகாரம் செய்கிறது ரொம்ப சிறப்பு. நம்மளோட லைஃப்பில் நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். அதற்கு காரணம் என்னென்னா கிரகங்களுடைய நிலை தான். கிரகங்களுடைய நிலை பொறுத்து அப்ஸ் அண்ட் டவுன்ஸை நம்ம சமாளிக்கிறதுக்கு கடவுளுடைய அனுக்கிரகம் நமக்கு தேவை. கடவுளுடைய அனுக்கிரகம் இருந்தால் தான் கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய அந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸை நம்ம சமாளிக்க முடியும். ஸோ அப்ஸ் அண்ட் டவுன்ஸை சமாளிக்க இப்போ இந்த வீடியோவில் வந்து நான் என்ன சொல்ல போகிறேன்னா, தெய்வத்துடைய அனுக்கிரகம் பெற நாளை நாள் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை தான் சொல்ல போகிறேன். ஆக்சுவலி இந்த பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். ஆனால் இதை செய்தால் உங்களுடைய பிரச்சனை உங்களுக்கு உடனடியாக சால்வ் ஆகும். நாளைய செவ்வாய்க்கிழமை அப்படி என்ன பரிகாரம் செய்யணும், அதை செய்கிறதுனால நம்ம தலையெழுத்து எப்படி மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைய முடியும். ஆக்சுவலி இதை நீங்கள் செய்கிறதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை மெயினாக தீரும். இது வந்து துர்க்கை அம்மன் பரிகாரம். துர்க்கை அம்மனை பற்றி சொல்லுங்கிறது அவசியமே கிடையாது. துர்க்கை ரொம்ப சக்தி வாய்ந்தவங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். எல்லா சிவன் கோவில்கள்லையுமே துர்க்கை அம்மனுக்குன்னு தனி சன்னதி இருக்கும். அங்கு வந்து துர்க்கை அம்மனுக்கு தினமுமே வந்து பூஜை செய்யப்படும். அதில் ஸ்பெஷலாக செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில் ராகு காலத்தில் பூஜை செய்யப்படும். அந்த மாதிரி சக்தி வாய்ந்தவங்களாக துர்க்கை அம்மன் திகழ்கிறாங்க. அந்த துர்க்கை அம்மனை நினைத்து கடன் தீர்க்கக்கூடிய இந்த ஒரு சிறப்பு பரிகாரத்தை நாளைய சித்திரை செவ்வாய்க்கிழமை நாம் செய்யணும். அப்படி செய்யும்போது நம்மளுடைய ப்ராப்ளங்கள் நமக்கு நீங்கும். நம்மளுடைய ப்ராப்ளங்கள் நீங்கள் என்ன செய்யணுங்கிறத உங்களுக்கு இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். தெளிவாக அதை நோட் பண்ணி அந்த பரிகாரத்தை பண்ணி பயன்பெறுங்க. ஆக்சுவலி கடுமையான கண் திருஷ்டியோ நமக்கு செலவை உண்டு பண்ணிவிடும். நம்மளுடைய வாழ்க்கையில் செலவாகிறதுக்கு இன்னொரு ஒரு காரணம் கண் திருஷ்டி என்று சொல்லலாம். இருக்கிறதுலே மெயின் திருஷ்டி என்னன்னா கண் திருஷ்டி தான். கல்லடி பட்டா கூட படலாம், கண்ணடி படக்கூடாது அப்படிங்கிற ஒரு சக்தி வாய்ந்த பழமொழி இருக்குது. அந்த பழமொழிக்கேற்ப கண் திருஷ்டிங்கிறது ரொம்ப முக்கியமானதாக சொல்லப்படுது. நமக்கு செலவை உண்டாக்கி நம்ம உடலில் பாதிப்பை ஏற்படுத்துறதுல கண் திருஷ்டி தான் முதன்மை பங்காக வகிக்கிறது. அப்படிப்பட்ட கண் திருஷ்டியை ஃபஸ்ட்டு அழிக்கிறது தான் நம்ம மெயின் வேலையாக வைத்துக்கணும். கடுமையான கண் திருஷ்டி நம்மளுடைய சேமிப்பை கூட கரைக்க செய்யும். கையில் இருக்கக்கூடிய சேமிப்பை கரைத்தால் தானாக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவோம். ஆகவே கடன் சுமையிலிருந்து வெளிவர வேண்டும் அப்படின்னா இந்த பரிகாரத்தை நாளை நாள் நம்பிக்கையோட செய்யுங்க. அப்படி நீங்கள் செய்தீங்கன்னா நிச்சயம் இந்த பரிகாரம் உங்களுக்கு பெருமளவில் கை கொடுக்கும். முதல்ல நாம் செய்ய வேண்டியது என்னன்னா நமக்கு இருக்கக்கூடிய கண் திருஷ்டி பாதிப்பை நீக்கிறது தான். அதற்கு நாளைய இந்த சித்திரை செவ்வாய்க்கிழமை நாம் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான துர்க்கையம்மன் தாந்திரிக பரிகாரத்தை இந்த வீடியோவில் வந்து நாம் பார்க்க போகிறோம். ஸோ பார்க்கறது மட்டும் இல்லாமல் இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையணும். சரி வாங்க எப்படிங்கிறத பார்க்கலாம். கடன் தீர்க்கக்கூடிய துர்க்கையம்மன் பரிகாரம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்பிக்கையோட பாருங்கள், நம்பிக்கையோட பரிகாரம் செய்யுங்க, நம்பிக்கையோட எல்லாமே உங்களுக்கு மாறும். நாளைய செவ்வாய்க்கிழமை காலையில் எழுந்த உடனே பரிகாரம் செய்யுங்க. நாளைய செவ்வாய்க்கிழமை காலையில் எழுந்தவுடன் குளித்து முடித்துட்டு ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பை உங்கள் கையில் எடுத்துக்கொள்ளுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய கல்லுப்பையே எடுத்துக்கொள்ளுங்க. எடுத்துக்கொண்ட அந்த கல்லுப்பை உள்ளங்கை அளவாக எடுத்துக்கொள்ளுங்க. அந்த கல்லுப்பை உங்கள் உள்ளங்கையில் இறுக்கி பிடித்து கொள்ளுங்க.
என்னை பிடித்த கண் திருஷ்டி எல்லாம் என்னை விட்டு விலக வேண்டும் என்று உங்கள் குலதெய்வத்தையும் துர்க்கை அம்மனையும் மனமுருக பிரார்த்தனை வந்து செய்யுங்க. பிரார்த்தனை செய்யும்போது ஓம் தூம் துர்க்கையே நமக அப்படிங்கிற மாதிரி இந்த மந்திரத்தை சொல்லி உள்ளங்கையில் இருக்கக்கூடிய கல்லுப்பை உங்களுடைய தலையில் வந்து மூன்று முறை சுற்றுங்க. மூன்று முறை சுற்றுனதுக்கு பின்னாடி அந்த கல்லுப்பை குளிக்கக்கூடிய தண்ணீரில் வந்து போடுங்க. அந்த கல்லுப்பு கலந்த தண்ணீரில் நாளைய செவ்வாய்க்கிழமை இன்னொரு முறை குளித்து விட வேண்டும். பிறகு வழக்கம் போல் உங்களுடைய வேலை என்னவோ அந்த வேலையை நாளை நாள் துவங்கலாம். நாளைய செவ்வாய்க்கிழமை இதை நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுடைய தலையெழுத்து நிச்சயம் மாறும். நாளைய செவ்வாய்க்கிழமை ராகு கால நேரத்தில் துர்கை அம்மனுக்கு கோவிலுக்கு சென்று விளக்கு போடுங்க. குங்கும அர்ச்சனை செய்யுங்க. மனமுருக அந்த தாயாரை பிரார்த்தனை செய்யுங்க. அப்படி செய்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதனாலேயும் நல்லது நடக்கும். செவ்வாய்க்கிழமை மாலை துர்கை அம்மன் கோவிலுக்கு செல்வதற்கு முன்பே இந்த கல்லுப்பு குழியில் மேற்கொண்டுங்க. அதுக்கப்புறம் தான் கோவிலுக்கு போகணும். அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். உங்களுடைய கடன் சுமை கண் திருஷ்டி குறைய வேண்டும் என்று அம்பாளை வேண்டி அம்பாள் பாதத்தில் இருந்து ஒரு எலுமிச்சை பழத்தை கொண்டு வந்து உங்கள் வீட்டு பூஜரையில் வைத்தா கூட கடன் குறையும், கண் திருஷ்டியும் குறையும். இதெல்லாம் நம்பிக்கையாக சொல்லப்படுது. வாரத்தில் ஒரே ஒரு நாள் நாளைய செவ்வாய்க்கிழமை துர்க்கை அம்மனுக்கு இந்த மாதிரி நீங்கள் பரிகாரம் செய்யறதுனால இந்த பரிகாரம் உங்களோட தலையெழுத்தை நிச்சயமாக மாற்றும். அந்த குளியல் தான் உங்களுடைய லைஃப்பில் இருக்கக்கூடிய மெயின் கண் திருஷ்டியை அகற்றும். இது நீங்கள் செய்யறதுனால உங்களுடைய கடன் சுமை குறையும். ஆக்சுவலி இந்த பரிகாரம் கடன் சுமை குறையிற வரைக்கும் நீங்கள் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை செய்யலாம். குறைந்தது ஐந்து வாரத்திலிருந்து அதிகபட்சம் பதினோரு வாரம் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யும்போது அதுக்குள்ளவே உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் குறைந்து துன்பங்கள் குறைந்து நல்லதை நடப்பதை கண்கூடாக காணலாம். ஸோ அதுக்கு மனநிறைவாக இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். மனநிறைவாக நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரத்தினால உங்களோட தலையெழுத்து மாறும். அதனால் மனநிறைவோடு பரிகாரம் செய்து பயன்பெறுங்க. அதே போல் இந்த பரிகாரம் வந்து குளிக்கிறதுக்கு முன்னாடியே நாங்கள் செய்யக்கூடாதா, ரெண்டு குளியல் எங்களால் போட முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க நீங்கள் காலையில் எந்திரிச்ச உடனே உங்களுடைய முகம் கை கால்லாம் கழுவி சுத்தபத்தமாக இருந்தீங்கன்னா நீங்கள் பரிகாரம் வந்து குளிக்கிறதுக்கு முன்னாடியே செய்துட்டு ஒரு டைம் மட்டும் குளிக்கலாம். இல்லை நாங்கள் ரெண்டு டைம் குளிச்சுக்கிறோம் அப்படின்னா காலையில் குளிச்சுட்டே இந்த பரிகாரம் செய்யுங்க. பரிகாரம் செய்யும்போது ரெண்டாவது டைமும் குளிச்சிருங்க. ரெண்டு டைம் குளிக்க முடியும்னா குளிங்க, இல்லை ஒரு டைம் தானா நான் சொன்னது மாதிரி பார்த்துக்குங்க.
ஆனால் நாளை செவ்வாய்க்கிழமை இதை நீங்கள் கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே செய்யணும். ஒருவேளை கோவிலுக்கு போகக்கூடிய நேரம் இல்லை அப்படிங்கிறவங்க இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் செய்துட்டு உங்களோட மற்ற வேலைகளை நாளை நாள் செய்தாலே போதும். வேறு எதுவும் பெருசாக உங்களுக்கு சொல்லப்படல. நாளைய செவ்வாய்க்கிழமை சிம்பிளாக இதை நீங்கள் செய்தீங்கன்னா கண் திருஷ்டியை நீங்கள் அழிக்கலாம். இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வந்து நாளை நாள் இந்த செவ்வாய்க்கிழமையுடைய சிறப்பை தெரிஞ்சு இந்த நாளில் இந்த பரிகாரத்தை பண்ணி பயனடையட்டும். ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.